விவாகரத்து கோரிய வழக்கில் நடிகர் ஜெயம் ரவியும் அவரது மனைவி ஆர்த்தியும் மனம் விட்டு பேச சென்னை குடும்ப நல நீதிமன்றம் அறிவுறுத்தியுள்ளது. தமிழ் திரையுலகின் முன்னணி நடிகரான ஜெயம் ரவி தனது மனைவி ஆர்த்தியை விவாகரத்து செய்யப்போவதாக சில மாதங்களுக்கு முன்பு அறிவித்தார். இது தொடர்பாக குடும்ப நல நீதிமன்றத்தில் அவர் தாக்கல் செய்திருந்த மனு கடந்த மாதம் விசாரணைக்கு வந்தது. அப்போது ஜெயம் ரவி நீதிமன்றத்தில் நேரில் ஆஜரானார். அவரது மனைவி ஆர்த்தி காணொலி மூலமாக ஆஜரானார். இந்நிலையில் இந்த வழக்கு மீண்டும் விசாரணைக்கு வந்தது. அப்போது ஜெயம் ரவியும் ஆர்த்தியும் சமரச தீர்வு மையத்தில் மனம் விட்டு பேச நீதிபதி உத்தரவிட்டதை அடுத்து இருவரும் ஒரு மணி நேரத்திற்கு மேலாக பேச்சுவார்த்தை நடத்தினர்.
அப்படிதான் வண்டி போகும் வண்டி.
உங்கள் ராசியின் டிசம்பர் மாத பலன்களை மிக துல்லியமாக தெரிந்து கொள்ளலாம். மயிலாடுதுறை வலையொலியில் வழங்குபவர் RK Banu.